இங்கே சினிமாவில் இருக்கிற கரப்ஷன், ஊழல், இதை பற்றி என்னைக்காவது வெளியில் எடுத்து சொல்லியிருக்கிறோமா தைரியமா? இங்கே ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண எப்படி இருக்குது, ஒரு தேட்டர்லேருந்து பணம் வாங்க எப்படி இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி நடக்குது, மார்க்கெட்டிங்னா என்ன, ஒரு நடிகனுக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுக்குறான், இங்கே வேலை பார்க்குற இன்னொரு எடிட்டருக்கு வந்து அவனும் அதே ஹவர்ஸ் தான் வேலை பார்க்குறான், அவனுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா சேலரி, இன்இக்வாலிட்டி இவ்வளோ இருக்குது, இங்கே கரப்ஷன் இருக்குங்கிறத என்னைக்காவது வெளியில் எடுத்து சொல்லியிருக்கோமா? kamalhaasan ஐயா கிட்ட வந்து ஒரு வேகம் இருந்துச்சு, அண்டு சங்கர் ஐயா கிட்ட வந்து ஒரு விவேகம் இருந்துச்சு, எல்லா டெக்னீஷியன்ஸ் கிட்டேயுமே வந்து ஒரு ஈகர்னஸ் இருந்துச்சு, புதுசாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு. நைன்டி சிக்ஸில் இந்தியனாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் செவனில் சிவாஜியாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் லெவனில் எந்திரனாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துட்டோம். ஜென்ரலாக நீங்கள் வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்லேயே எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கிறவன் தான் what is our economy, what is happening in politics, what is happening இந்த கரப்ஷனுங்கிறத பேசுகிறவன். அப்போ ரொம்ப உறுதியாக இருந்தார், காவிக்கு எதிராகவும் கழகத்துக்கு எதிராகவும். டிவியெல்லாம் வேற உடைச்சார். கடைசியாக பார்த்தா அவர் கழகத்துக்கூடயே வந்து போய் கூட்டணி வச்சார் சமீபத்தில். ரெண்டாவது ஒரு இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படின்னு சும்மா டயலாக் எழுதிடலாம், விஷுவலாக எடுத்துடலாம், நம்ம பாட்டு ஆர்டிஸ்ட்டை நடிக்க வச்சு ஸ்க்ரீனில் காமிச்சு ரெண்டு மணி நேரம் பாப்கார்ன் தின்னுட்டு எல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். மின் விசிறி இருக்குது, அதுக்கப்புறமா வந்து மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, இது இது எல்லாமே வந்து ஏடிஎம்கே வந்து இலவசமாக கொடுத்த பொருட்கள். இதே டிஎம்கே இலவசமாக கொடுத்த டிவி அந்த இடத்துல காமிச்சாங்களா? அங்கேயே ஒரு கரப்ஷன் வந்துடுது. ஈவன் இந்த ரெண்டு பார்ட் வச்சிருக்காங்களே, இந்தியன் டூ த்ரீ, அது எல்லாத்தையும் ஒரு பார்ட்டாக கூட மாற்றலாம். அதாவது உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளாக சோறே போடாமல் உங்களுக்கு மூணாம் நாள் காலையில் வந்து கஞ்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் பா சுவையான உணவுப்பா அப்படின்னு தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. ஸோ அந்த கணக்கில் தான் அது இந்தியன் த்ரீ உடைய அந்த லீட் ட்ரைலர் வந்து உங்களை என்டர்டைன் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி இந்த கரப்ஷன், ஊழல், ஸ்கேமுன்னு சொல்கிற இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் வேணவே வேணாம்.
வணக்கம் இந்தியா. Indian is back. லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். இது இரண்டாவது சுதந்திர போர். காந்திய வழியில நீங்க, நேதாஜி வழியில நான்.
ஏழு ஆண்டுகால உழைப்பு, எக்கச்சக்கமான பொருட்செலவு, எண்ணற்ற சிக்கல்கள், ஈடு செய்ய முடியாத உயிரிழப்புகள், இப்படி பல சவால்களை கடந்தும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பினை எகிர வைத்திருந்த திரைப்படம்தான் indian two.
Hindustan is back.
July பன்னிரெண்டாம் தேதி இந்தியன் is coming back என ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவித்த நாள் முதல் மொத்த நட்சத்திர பட்டாளமும் ஹாலிவுட், பாலிவுட், kollywood என அனைத்து இடங்களுக்கும் சென்று இந்தியர்களை இரண்டாவது சுதந்திர போருக்காக தயார்படுத்தி வந்தனர்.
இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சேனாதிபதி வரப்போகிறார். அவர் இந்த முறை இந்தியா முழுவதற்குமான அரசியலை பேசப் போகிறார், ஊழல்வாதிகளை கதறவிடப் போகிறார், அலறவிடப் போகிறார் என ஒரே கோரஸில் டியூன் போட நைன்டிஸ் ரசிகர்கள் மட்டுமல்லாது டூ கே ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்ப்பு ஏகபோகத்திற்கு எகிரி இருந்தது.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, பிதிர விட போறாரே, தொகர விட போறாரே. தாத்தா வராரே, கதற விட போறாரே, அலற விட போறாரே, ஒலற விட போறாரே.
திரையரங்குகளுக்குள் கம்பேக் இந்தியன் என்கிற கோஷத்தோடு போர் தொடுக்க போன ரசிகர்களுக்கு அங்கு படக்குழுவினரே கோபேக் இந்தியன் என அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை.
இப்போ இந்தியன் டூக்கு வந்து பிக்கஸ்ட் மார்க்கெட்டிங், பிக்கஸ்ட் ப்ரொமோஷன் வந்து வேர்ல்டு வைடாக பண்ணாங்கன்றீங்கன்னா அது அவங்களுடைய பிலீஃப். அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கு we made a good film and இது டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸை வந்து என்டர்டைன் பண்ணும், they will celebrate the movie அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் every film maker, every creative people வந்து அவங்களுடைய ப்ராடக்டை அப்படி தான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே வந்து இந்த மூவி கெட் ரிலீஸ்டு வந்து ஆடியன்ஸ் தான் வந்து அதை போய் பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ரிலீ ரிலீஸ் ஆயிருச்சு இந்தியன் டூ, பீப்புள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ பார்த்துட்ட பிறகு வந்து ஆடியன்ஸ் are disappointed and அந்த இடத்துல வந்து பேட் ரிவ்யூஸ் வரப்போ வந்து ஸோ என்ன ப்ராப்ளம்ஸுங்கிறத அவங்க வந்து அதை உணர்ந்து அடுத்த படத்தில் அவங்க பண்ணாமல் தான் இருக்கணும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் இதே சேனாதிபதியை கொண்டாடி தீர்த்த மக்கள் தற்போது அவரையே கோபேக் என சொல்வது ஏன்? சமகால அரசியலையும் சமூகத்தில் வேரூன்றி ஆலமரமாய் வளர்ந்து நிற்கும் லஞ்சம் மற்றும் ஊழலையும் இந்தியன் துணிச்சலாக தட்டி கேட்டும் அதற்கு ரசிகர்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்காததற்கு என்ன காரணம்? ரீல் இந்தியனால் ஏன் ரியல் இந்தியனிடம் தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்தியன் முதல் பாகம் வெளியான காலகட்டத்தையும் தற்போதைய காலகட்டத்தையும் டூ டிராக்கில் ஒப்பிட்டு அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. இந்தியன் படத்தின் முதல் பாகம் வெளியான போது அது வெற்றி பெற்றதற்கான பல காரணங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர்.
kamalhaasan ஐயா கிட்ட வந்து ஒரு வேகம் இருந்துச்சு, அண்டு சங்கர் ஐயா கிட்ட வந்து ஒரு விவேகம் இருந்துச்சு, எல்லா டெக்னீஷியன்ஸ் கிட்டேயுமே வந்து ஒரு ஈகர்னஸ் இருந்துச்சு, புதுசாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு. ஈவன் அந்த டெக்னீஷியன்ஸில் வந்து இப்போ நீங்கள் ஏஆர் ரஹ்மான் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆறு பாடல்களுமே வந்து உங்களை அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
அண்ட் ஆல்சோ இதெல்லாம் மீறி வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் அதில். எப்பயுமே வந்து ஒரு போருக்கு போனவங்க, அங்கே நம்ம விடுதலைக்காக நம்ம பட்ட சண்டை, அதுக்கப்புறமா ஒரு ஒரு தகப்பன் பையன் இதுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்ச்சி, இது எல்லாமே இருக்கும். அதை மீறி தான் வந்து இந்த ஊழல், கரப்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் மீறி வந்து பார்த்தசாரதி சுப்பையான்னு அந்த காமெடி காட்சிகள் இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி சுஜாதா ஐயாவுடைய வந்து அந்த டயலாக்ஸும் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு மொத்தமாக ஒரு டீம் ஒர்க்காக சேர்ந்தப்ப அது வந்து ஒரு செலிப்ரேட்டட் மூவியாக இருந்துச்சு.
ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே.
இப்படி படத்தின் பல காட்சிகள் உண்மையாக நடந்த சம்பவங்களை பிரதிபலிக்கும் விதமாக எழுதப்பட்டிருந்தாலும் கூட இயக்குனர் சங்கர் தொடர்ந்து ஒரே மாதிரியான காட்சி அமைப்புகள் மூலம் கதையை நகர்த்தி செல்வது ரசிகர்களுக்குள் ஒருவித அலுப்பை ஏற்படுத்தி இருக்கவும் வாய்ப்பிருக்கிறது.
ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு ஆடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு ஆயிரம் பேர் குடு குடு குடுன்னு அதே சென்னை ரோட்டில் வந்து ஓடி வந்துருக்கிறதா இருக்கட்டும், ரிப்போர்ட்டர்ஸ் வந்து மைக்கை நீட்டுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நைன்டி சிக்ஸில் இந்தியனாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் செவனில் சிவாஜியாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் லெவனில் எந்திரனாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அகைன் அண்ட் அகைன் அந்த same way of film making, same kind of அந்த ஆடியன்ஸ், அந்த விஷுவல் வந்து ஆடியன்ஸ் ஏற்றுக்கிற மனோ பக்குவத்தில் இல்லை.
இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு மக்களுடன் உரையாற்றிய சேனாதிபதி கதாபாத்திரம் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் ஊழலில் ஊறி திளைத்தவர்கள் என்கிற கண்ணோட்டத்தோடு அவர்களை புறம் தள்ளிவிட்டு டூ கே இளைஞர்களை மட்டுமே அவர் முன்னெடுக்கும் இரண்டாவது சுதந்திர போருக்கு அழைத்தது ஆரம்பத்திலேயே படத்திற்கான மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிட்டதென குறிப்பிடுகிறார்கள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கூப்பிடுறாருல அந்த இந்தியன் தாத்தா, அவரே நாலு ஜென்ரேஷனுக்கு முந்தைய ஆள். அவர் வந்து நைன்டிஸ் அதுக்கு மேலே இருக்கிறவர். அப்போ நாற்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கிற இவங்களுக்கே நாட்டு மேலே இருக்கிற பற்று இல்லைன்னு சொல்லும் போது அவருக்கு எப்படி இருக்கும்? அவருடைய மைண்ட் திங்கிங் எப்படி இருக்குன்னா, நான் மட்டும்தான் இப்படி வந்து நாட்டுக்காக உழைக்கணும், நாட்டில் இருக்கிற கரப்ஷனை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன்னா அப்போ மற்றவங்களாம் கிடையாதா? அதெல்லாம் கிடையாது. ஜென்ரலாக நீங்கள் வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்லேயே எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கிறவன் தான் what is our economy, what is happening in politics, what is happening இந்த கரப்ஷனுங்கிறத பேசுகிறவன்.
தமிழகத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலையான வர்ம கலையை இயக்குனர் சங்கர் உலக அரங்கிற்கு எடுத்து செல்ல முயற்சித்தும் அதற்கான பலன் கிடைத்ததா என்றால் அதற்கும் கேள்விக்குறியே மிஞ்சுகிறது.
இது மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு இயக்குனர் ஆசைப்பட்டதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அது கொண்டு போய் சேர்த்தது தான் வந்து சரியாக போய் சேர்க்கலை. இவங்க இவர் வந்து ஒரு கலை வந்து இப்படி குத்தி இப்படி வருது, எச்சில் ஊமில் மூலமாக ஒருத்தன் இறந்துட்டு இருக்கான், அதை வந்து அவங்க டயலாக் மூலமாக கன்வே பண்ணுறாங்க. பட் விஷுவலாக வந்து அது இன்னும் மக்களை ரீச் ஆக முடியல. அந்த டயலாக்ஸும் வந்து ஆடியன்ஸை ரீச் ஆக முடியாத அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேற ஜக ஜகன்னு இருக்கு.
இந்தியன் படத்தின் முதல் பாகம் வெளியான போது நடிகர் kamalhaasan மீது எந்த ஒரு அரசியல் சாயமும் கிடையாது. ஆனால் தற்போது அவர் எடுத்திருக்கும் அரசியல் சார்பு நிலைப்பாடும் படத்தில் அவர் பேசும் சில வசனங்களும் முரணாக இருப்பதால் சில காட்சிகளில் சேனாதிபதியே பாரபட்சத்தோடு நடந்து கொள்கிறாரோ என்கிற எண்ணமும் எழாமல் இல்லை.
வந்து மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து வாங்க என் பின்னாடி வாங்க நம்ம போய் போராடுவோம் அப்படின்னு கேட்டவர் தான் அவர். அப்போ எல்லாருமே பின்னாடி போகலான்னு தான் ஆசைப்பட்டோம் நம்ம. அப்போ ரொம்ப உறுதியாக இருந்தார், காவிக்கு எதிராகவும் கழகத்துக்கு எதிராகவும். டிவியெல்லாம் வேற உடைச்சார். கடைசியாக பார்த்தா அவர் கழகத்துக்கூடயே வந்து போய் கூட்டணி வச்சார் சமீபத்தில். அப்போ தெரிஞ்சு போச்சு இப்போ நம்ம இவரை நம்பி எப்படி பின்னாடி போகிறது. அதே மாதிரி மாதிரி ரியல் லைஃப்லேயே இப்படி இருக்குன்னா ரீலில் வந்து ரெண்டாவது ஒரு இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படின்னு சும்மா டயலாக் எழுதிடலாம், விஷுவலாக எடுத்துடலாம், நம்ம பாட்டு ஆர்டிஸ்ட்டை நடிக்க வச்சு ஸ்க்ரீனில் காமிச்சு ரெண்டு மணி நேரம் பாப்கார்ன் தின்னுட்டு எல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். ரியல் லைஃப்பில் இறங்கி பண்ணுறதுக்கு இது உண்மையாலுமே சாத்தியமா? இது சாத்தியமாக நம்ம ஃபாலோ பண்ணி போகணும்னா நமக்கு ஒரு நல்ல தலைமை இருப்பானா, லீடர் இருப்பானாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி.
படத்தின் புரமோஷன்களில் சேனாதிபதி கதாபாத்திரம் இந்த முறை தமிழகம் என்கிற சிறிய வட்டத்திற்குள் நின்றுவிடாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான அரசியலை கையில் எடுத்திருப்பதாக பல இடங்களில் kamalhaasan குறிப்பிட்டு பேசியிருந்தார். அவர் சொல்லியபடியே குஜராத், பஞ்சாப், ஒரிசா என பான் இண்டியன் அரசியலில் துணிச்சலாக கை வைத்திருந்தும் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் இந்தியன் பட்டும் படாமல் பேசியது ஏன் என கேள்வி எழுப்புகின்றனர்.
இலவசம்னு அந்த படத்தில் வந்து காட்டுறாரு சங்கரையா. அதில் வந்து மின்விசிறி இருக்குது, அதுக்கப்புறமா வந்து மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது. இது இது எல்லாமே வந்து ஏடிஎம்கே வந்து இலவசமாக கொடுத்த பொருட்கள். இதே டிஎம்கே இலவசமாக கொடுத்த டிவி அந்த இடத்துல காமிச்சாங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு பிரிவினருக்கு வந்து சாதகமாகவும் ஒரு பிரிவினருக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற மாதிரி அங்கேயே ஒரு கரப்ஷன் வந்தது.
indian two திரைப்படத்தில் நடிகர் விவேக், நெடுமுடி வேணு என படப்பிடிப்பிற்கிடையே மறைந்த நடிகர்களை ஏ ஐ மூலம் கனகச்சிதமாக காட்டிய படக்குழுவினர் எப்படி கதையின் முக்கிய கதாபாத்திரமான சேனாதிபதியின் மேக்கப்பை தவறிவிட்டார்கள் என்பது பலருக்கும் புரியாத புதிராகவே தொடர்கிறது.
ஈவன் மேக்கப் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து நைன்டி சிக்ஸில் அவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருக்காங்க ஒரு ஓல்ட் கையாக காட்டுறதுக்கு. இப்போ இருக்கிறது வந்து ஏன் இப்படி சொதப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்விக்குறி வருது.
மருத்துவத்துறையில் ஊழல், அரசு அலுவலகங்களில் ஊழல், தூய்மை பணியாளர்களிடத்தில் ஊழல், நெடுஞ்சாலை பேருந்து நிறுத்தத்தில் ஊழல், வருமான வரித்துறையில் ஊழல், அவ்வளவு ஏன் சிறுநீர் கழிக்கும் இடத்தில் கூட ஊழல் என ஒரு இடம் விடாமல் அனைத்து துறைகளிலும் நடக்கும் ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய படக்குழுவினர் முதலில் அவர்கள் சார்ந்த சினிமா துறை ஊழலை வெளிச்சம் போட்டு காட்ட முன்வர வேண்டுமென்கிற நியாயமான கோரிக்கையையும் முன்வைக்கின்றனர்.
நம்மளுடைய சினிமா பீப்புள் நம்ம எல்லாருமே இன்க்ளூடிங் மீ எப்போ பார்த்தாலும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் குறை இருக்குது, இல்லாட்டி வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் குறை இருக்குது, அரசியலில் ஊழல் இருக்குது, கரப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறோமே, இங்கே சினிமாவில் இருக்கிற கரப்ஷன் ஊழல் இதை பற்றி என்னைக்காவது வெளியில் எடுத்து சொல்லியிருக்கிறோமா தைரியமா? இங்கே ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண எப்படி இருக்குது, ஒரு தேட்டர்லேருந்து பணம் வாங்க எப்படி இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி நடக்குது, மார்க்கெட்டிங்னா என்ன, ஒரு நடிகனுக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுக்குறான், இங்கே வேலை பார்க்குற இன்னொரு எடிட்டருக்கு வந்து அவனும் அதே ஹவர்ஸ் தான் வேலை பார்க்குறான், அவனுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா சேலரி, இன்இக்வாலிட்டி இவ்வளோ இருக்குது, இங்கே கரப்ஷன் இருக்குங்கிறத என்னைக்காவது வெளியில் எடுத்து சொல்லியிருக்கோமா? கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் யாரையாவது குத்தி குத்தி காமிச்சு நெகட்டிவாக அவன் குறை இவன் குறை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. நமக்குள்ளே இருக்கிற குறைய மொதல் நம்ம தீர்த்துக்குவோம். அதான் இந்தியன் டூ உடைய கதை. நம்மளை மொதல் சுத்தமாக வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் ஊரை போய் சுத்தம் பண்ணுவோம்.
இந்தியன் டூ முந்தைய சங்கர் திரைப்படங்கள் போலவே மூன்று மணி நேரம் ஓடுகிறது. இன்றைய ரீல்ஸ் தலைமுறையை மனதில் கொண்டு வெளியீட்டிற்கு முன்பாகவே சுமாரான காட்சிகளின் கால அளவை குறைத்திருக்க வேண்டுமென வலியுறுத்துகின்றனர்.
ஸ்டில் எடிட்டர் நினச்சிருந்தாருன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த இந்தியன் டூ மூவியவே வந்து ஆஃப் அன் அவர் வந்து ட்ரிம் பண்ணி அதை டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸாக கூட மாற்றிருக்க முடியும். அது வந்து மூவிக்கு வந்து பிக்கஸ்ட் பெனிஃபிட்டாக கூட இருக்கலாம். பட் ஆஸ் அ கிரியேட்டர், இந்த டைரக்டர் இருக்கார்ல, அவங்க வந்து அது அவங்களுடைய குழந்தை, அதை வந்து கிவ் அப் பண்ணவே மாட்டாங்க. I want convey this matter to பீப்புளுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இன்க்ளூடிங் மீ. யாராக இருந்தாலும் ஈவன் நீங்களே வந்து உங்களுடைய இது பண்ணுறீங்கன்னா நான் இவ்வளோ மேட்டர் சொல்லியே ஆவேன்னு ஒத்த காலில் நிற்பாங்க. But end of the day வந்து ஒரு க பொதுவாக ஒரு காமன் மேன் வந்து என்ன என்ஜாய் பண்ணுவாங்கிறது வந்து அந்த டோட்டல் டீம் டிசைட் பண்ணி அது ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவராக கூட ட்ரிம் பண்ணலாம். ஈவன் இந்த ரெண்டு பார்ட் வச்சிருக்காங்களே இந்தியன் டூ த்ரீ, அது எல்லாத்தையும் ஒரு பார்ட்டாக கூட மாற்றலாம்.
மூன்று மணி நேரம் ஆடியன்ஸை கதறவிட்ட இந்தியன் படக்குழுவினர் கடைசி மூன்று நிமிடத்தில் இந்தியன் த்ரீ முன்னோட்டத்தை வெளியிட்டு நாயகன் மீண்டும் வரார் என்கிற நம்பிக்கையை மீண்டும் விதைத்து உள்ளனர்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அதாவது உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளாக சோறே போடாமல் உங்களுக்கு மூணாவது நாள் காலையில் வந்து கஞ்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் பா சுவையான உணவுப்பா அப்படின்னு தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. ஸோ அந்த கணக்கில் தான் அது இந்தியன் த்ரீ உடைய அந்த லீட் ட்ரைலர் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கலாம்.
இந்தியன் த்ரீ கண்டிப்பாக வெளிவரதான் போகிறது. ஆனால் ஊழலுக்கு எதிரான ரீல் இந்தியன் எத்தனை முறை கம்பேக் கொடுத்தாலும் அவரால் சமூகத்தில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என அடித்து சொல்கிறார்கள்.
இந்த கம்பேக் இந்தியனும் வேணாம், கோ பேக் இந்தியனும் வேணாம். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த சினிமேட்டிக் ஆர்டிஃபிஷியல் ரீல் இந்தியன்ஸே வேணாம். Because already real லைஃப்பில் நாங்கள் இந்தியன்ஸ்லாம் இருக்கோம். ஏன் ஈவன் வந்து நம்ம சிஎம்ஓ ஆஃபீஸுக்கே வந்து டேக் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட்னாலும் ரிஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி இப்போ அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த கரப்ஷன், ஊழல், ஸ்கேமுன்னு சொல்கிற இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் வேணவே வேணாம்.
எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன்.
இந்தியனுக்கு சாவே கிடையாது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இறுதியாக உலகநாயகன் kamalhaasan பாணியிலேயே சொல்ல வேண்டுமானால் இந்தியன் டூ திரைப்படத்தை ரொம்பவே சுமாராக எடுத்து உள்ளனர் என்கிற விமர்சனத்தை காட்டிலும் படத்தை இன்னுமே சிறப்பாக எடுத்திருக்கலாம் என்கிற ஆதங்கமே அதிகப்படியாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த வம்பு எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்தியன் தாத்தா, ஒரு நரம்படி அடிக்காம விட முடியாது.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, விசிற விட போறாரே, கொபர விட போறாரே. தாத்தா வராரே, கதற விட போறாரே, அலற விட போறாரே, பொலற விட போறாரே. பட்டே.